என் மீட்பர் இயேசு வாழ்கின்றார். அன்பின் இயேசு நற்செய்தி ஜெபக்குழு நடத்தும் 2025ஆம் புத்தாண்டின் திறவுகோல் வாக்குத்தத்த கூட்டம். தலைமை அருட்பணி பிரதீபன் லெபோன்ஸ் அவர்கள், பங்கு தந்தை அருட்பணி கிராசியஸ் அவர்கள், இயக்குனர் டிவைன் மர்சி தியான இல்லம் மங்களகிரி. அருட்பணி சேசுராஜ் அவர்கள், உதவி பங்கு தந்தை அருட்சகோதரர் ஜோசப் சார்தோ அவர்கள், கோவை மறைமாவட்டம். இடம் புனித சகாய அன்னை ஆலயம், லயன்ஸ் டவுன். நாள் ஜனவரி 1. நேரம் மதியம் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை. பிரியமானவர்களே, புத்தாண்டின் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள குடும்பமாய் வாருங்கள். கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபிக்கப்படும். அன்புடன் அழைக்கும் அன்பின் இயேசு நற்செய்தி ஜெபக்குழுவினர். சகோதரர் எஸ் அந்தோனியப்பா, சகோதரர் டி ஜார்ஜ், ஒருங்கிணைப்பாளர்.